हरे नमः पार्वती पतये हर हर महादेव छन्नाडु डय शिवने पोत्री जन्नाटवरकुमरेवा पोत्रे स्मृते सकल कल्याण पाजनम यत्र जायते पुरुषतमजो नित्यं व्रजामि शरणं हदिम यशिवो नाम रूपाभ्याम या देवी सर्वमंगला ే జనాో అతని సర్వమంగళండా శివబిరుమాను దివ్యమాన చరణ్ పత్రపుష్పస్కరి ప్రపవితుం నేదేవం దేవో నలు కుచల స్పందితుమీ అధస్వామాధ్యాం మరిగర విరవిర ప్రణంతు స్తోతుం వాగతమృత పుణ్య ప్రభవతి ఎల్లోరుకు ஏதாவது ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னு ஒரு ருச்சி ஒரு ஆசை இருக்கு சிவபெருமானுடைய தரிசனம் கிடைக்கணும் இந்த ஜென்மத்துல அப்படின்னு ஒரு ருச்சி இருக்கு மனுஷ ஜென்மாங்கிறதே துர்லபம் இந்த மனுஷ ஜென்மால இகத்துல கிடைக்க வேண்டிய சுகம் பரத்துல கிடைக்க வேண்டிய மோட்சம் ரெண்டுத்தையும் தருவதற்கு மூணே முக்கால் நாழிகை கால தரிசனத்தினால அதாவது ஒரு ஒன்றரை மணி நேர வாசத்தினால அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய ஒரு புண்ணிய புண்ணியக் ஜம்புகேஸ்வரம் தியாக தித்தியம் மகாபாதக நாசனம் எவ்வளவு பெரிய அபவாதங்கள் பண்ணியிருந்தாலும் அவை எல்லாவற்றையும் நீக்குவதற்குண்டான ஒரு ஸ்தலமாக ஒரு க்ஷேத்திரம் இருக்கான் அதுக்கு ஜம்புகேஸ்வரம் பேர் க்ஷேத்திர விசேஷம் தீர்த்த விசேஷம் சிறப்பு புராண மகத்துவங்கள்னு கூட்டித்தரக்கூடிய அற்புதமான ஒரு சிவ திருத்தலம் திருவானைக்காவல்ங்கிற உன்னதமான க்ஷேத்திரம் திருவாணிக்கா க்ஷேத்திரத்தை நினைக்கறது ஒரு ஆனந்தமா நினைவின் மனநே நினைவின் மனநே செம்பொரு பலவனை சிவபெருமானை நினைவின் மனநே நினைவின் மனநேங்க அப்பேற்பட்ட ஒரு சிரேஷ்டமான ஒரு சிவக்ஷேத்திரம் அது சிவராஜதானி பூலோக கைலாயம் ஷண்பகபுரம் जम्बूद्वीपं जम्बूवनं गजारण्यं गजबुरी, ज्ञानानन्तवनम् अखिलाण्डेश्वरं जबसिद्धिपुरं व्याघ्रपादपुरं पतञ्जलिक्षेत्रं பாபவிநாசம் முக்தி நகரம் அப்புத்தலம் தீர்த்த கஷேத்திரம் இதெல்லாம் இந்த க்ஷேத்திரத்துக்கு உண்டான வேதங்களினால துதிக்கப்பட்ட பெயர்கள் இதெல்லாம் திருவானைக்காவல் திருவானைக்கா திருவானை கோவில் இதெல்லாம் நம்முடைய நான் வழக்கில் சொல்லக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் பன்னிரு திருமுறைகளினாலும் புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணியபதி ஞானசம்பந்தர் அப்பர் பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்படின்னு எல்லாரும் இந்த ஸ்தலத்தை பேசாதவா கிடையாது போற்றாதவா கிடையாது இந்த கஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தை யார் சொல்லி யார் கேட்டு யாருனால உய்வு பெற முடியும் அப்படின்னா புண்ணியம் மண்ணினவாருக்கு கிடைக்கும் புண்ணியம் செய்வாருக்கு பூவுண்டு நீருண்டு அப்பேற்பட்ட இந்த திவ்ய க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவத்துல ஒன்னொன்னும் பெறுவ ஒரு ஒரு சன்னதியும் வெண் மதி மல்கு புல் குபார் சடை தேனை காவில் மொழி தேவி பாகமாயின அப்படிங்கிற ஆனை காவில் எத்தனை ஆச்சரியம் எத்தனை சிறப்பு சிறப்பான இந்த திவ்யக்ஷேத்ரம் ஞானசம்பந்தர் சொல்ற எப்படி இருக்கு இந்த திவ்யக்ஷேத்ரம்னு அவர் சொல்றது இந்த திவ்யக்ஷேத்திரத்தை நினைக்கிறதேயே உய்வு தருது சந்திரன் பண்ணின பாவத்தை இங்க இருக்கிற சுவாமி நிவர்த்தி பண்றதுக்காகவே தன்னுடைய ஜடாவுக்குடத்துல சூட்டின் இருக்கார் பானைக்காவில் அந்த ஜா ஜூடத்துல சூட்டின் இருக்கக்கூடிய சந்திரசேகரன் இருக்கக்கூடிய இடம் அவர் மட்டுமா இருக்காருன்னா சுவாமியை தனித்து பிடித்தால் பிரயோஜனம் கிடையாது தேவியோட சேர்க்கணும் தேனை மொழி தேவி பாகவ தேவியோட சேர்த்து பிடிக்கணும் ரொம்ப ஆச்சரியம் ஆனை காவில் அண்ணலை ஹே பரமேஸ்வரா உன்னை தவிர எனக்கு வேற எதுவும் கதி இல்லையே அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாளோ உமயம் பிகையேன்னு நினைக்கிறாடா பேர்பட்ட கஷேத்திரம் இந்த கஷேத்திரத்தை தான் ஏனை காவல் வேண்டு யாரெல்லாம் பிரார்த்தனை பண்றாலோ ஏதும் கேதம் இல்ல கஷ்டமே கிடையாது துக்கமே கிடையாது துன்பமே கிடையாதான் இந்த பிறப்பே சஞ்சிதம் பிராரப்தம் ஆகாமி இது மூணையும் இங்க இருக்கிற சுவாமியை நினைச்சென்றால் தீர்ந்துடும் ஞானசம்பந்தனுடைய வாக்கு அப்பேற்பட்ட திவ்யக்ஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தை நாம் நினைக்கிறதையே நமக்கு பெரிய பாக்கியம் எல்லாத்தையும் விட அம்பாளுடைய சிறப்பு அம்பாளுடைய உயர்வு எல்லாத்தையும் ரொம்ப உமாதேவி ஜம்பு மகரிஷிக்கு பிரத்யம் புஷ்பதந்தன் மல்யமானுக்கு பிரத்யக்ஷம் துவாவர் யுகத்துல ரிஷிகள் எல்லாம் கூடின இடம் களி ஆரம்பிச்சவுடனே ஆதிசங்கர பகவத் பாதால் கலியினுடைய தோஷத்தை தடுக்கிறதுக்காக தபஸ் பண்ண புண்ணிய பூமி அப்படி நாலு யுகத்துக்குண்டான பெருமை குறித்தான திவ்ய கஷேத்திரம் இது சுவாமியே சித்தராக வந்து அருட்காட்சி கொடுத்திருக்காரு உமையம்பிகையே சாதாரணமா ஒருத்தனுக்கு தன்னுடைய தாம்பூலத்தை கொடுத்து மகாவித்வான் ஆகியிருக்காரு சுவாமி நான்கு ராஜவீதிகள்லையும் நடந்து வந்த அவ்வளவு உயர்வான கஷேத்திரம் இது இப்படி ஒரு பெருமையான கஷேத்திரம் பஞ்சபூத ஸ்தலத்துல தீர்த்த கஷேத்திரம் பிருத்விக் சேத்திரம் காஞ்சிபுரம் அக்னி கஷேத்திரமானது திருவண்ணாமலை ஆகாச ஆகாசேத்திரமானது சிதம்பரம் வாயு கஷேத்திரமானது காலஹஸ்தி தீர்த்த கஷேத்திரமாக இந்த க்ஷேத்திரமான திருவானைக்கா விளங்கிறது தீர்த்தம் தான் எல்லாத்துக்கும் சர்வத்திரம் தீர்த்தானி சர்வதேவதா ஸ்வரூபானிங்கிறார் சமஸ்த தேவதைகளிலும் தெரிவிக்கக்கூடிய ஆற்றல் தீர்த்த மகிமை குடும் அப்படி என்ன எங்க அப்படின்னா ரெண்டு நதிக்கு நடுவுல இருக்கு காவிரி விருத்த காவிரிங்கிற கொள்ளிடம் ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய நடுவுல இருக்கக்கூடிய திவ்யக்ஷேத்திரம் காவேரியில இருந்து ஆரம்பிச்சு பிரம்ம தீர்த்தம் இந்திர தீர்த்தம்னு புண்ணிய தீர்த்தங்கள் பதினாறு புண்ணிய தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்கு ஒத்தொத்தரும் தனித்தனியா சிவபூஜை பண்ணியிருக்கா சுவாமி ஒத்தத்தருக்கும் ஆத்மலிங்கமா காட்சி கொடுத்திருக்கார் யாரெல்லாம் எப்படி வழிபடணும்னு நினைக்கிறாலோ அவளுக்கு நினைக்க கூடியதவாளுக்கு பண்றார் அப்படி ஒரு கஷேத்திரம் திருவாணிக்கா கிருத்தயுகத்துல கைலாயத்துல லீலார்த்தமா சிவபெருமானுடைய ரெண்டு கண்ண அம்பால் விளையாட்டா புத்தரத்தை லோகம் அப்படியே பிளயம் ஆயிடுச்சு அந்த காரியங்கள் எதுவுமே நடைபெற முடியல ஒரு க்ஷண காலம்தான் ஒரு நொடி பொழுது கூட கிடையாது அதை விட குறைஞ்ச சமயம்தான் லீலார்த்தமா அம்பாலை பூ சுவாமியா பூஜை பண்ணி அந்த அம்பாள் அந்த சந்தோஷத்துல எதையாவது பண்ணணுமேட்டு சுவாமி அப்படி லீலார்த்தமா பண்றத இத்தனை நிறந்து திருப்பி இந்த லோகத்தை உத்தாரணம் பண்ணணும் படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுவாமி உமாதேவிய போய் நீ தபஸ் பண்ணு நான் வரேன் சொல்லி உமாதேவிய கைலாயத்துல இருந்து அடுத்த அடி பூமில வைக்க சொன்ன இடம் திருவாணிக்க அதனாலதான் இந்த கைலாயத்துக்கு ஒப்பானது தேவி வனம் தேவி இங்க வந்து தபஸ் பண்றா இறங்கின மாத்திரத்துல காவேரி ஜலத்தை தன்னுடைய கரத்துல எடுக்கிறா அந்த ஜலத்தை பூமியில சேர்க்கிறா அந்த ஜலத்துல இருந்து லிங்கம் வந்தது ஆகவே தான் அவருக்கு தீர்த்த ரூபமா சுவாமி இருக்கார் ஜம்புநாதர் அவருக்கு பேரு ஜம்புநாதருக்கு இன்னொரு காரண பேரும் உண்டு ஜம்புகேஸ்வரருக்கு இன்னொரு காரண பேரும் உண்டு அந்த தீர்த்தத்தினால ஏற்படுத்தணும் ஒரு சிவலிங்கமா மாறுறது அது அம்பால் பூஜை பண்றார் சுவாமி அதுல பிரத்யட்ச அம்பாளுக்கு அனுகிரகம் பண்ற அம்பாள் அங்க பூஜை பண்ணி நான் நித்தம் ஒண்ணு பூஜை பண்ணணும் எல்லா காலத்திலையும் பூஜை பண்ணணும் எல்லா நேரத்திலையும் பூஜை பண்ணணும் சுவாமி அனுகிரகம் பண்றார் அதனாலேயே நித்தம் ஜெகன்மாதாவான உமாதேவி வந்து சிவபெருமான பூஜை பண்ணக்கூடிய திவ்யக்ஷேத்திரமா இருக்கு அம்பாள் கிழக்கு நோக்கியும் சுவாமி மேற்கு நோக்கியும் ஞான மோட்ச இந்த ஸ்தலம் இருக்கு உபதேச கஷேத்திரம்னு பேர் இப்படி இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் அந்த க்ஷேத்திரத்தில் வாசம் பண்ணாலே ஜபம் சித்தியா இருக்கு நம்ம பண்ணக்கூடிய பஞ்சாட்சரம் பல கோடி அதற்கு அனுகிரகமாகி அதனால சித்தியாடுது அப்படி கிருத்தயுகத்துல அம்பாளுக்கு அனுகிரகம் பண்ண அந்த சுவாமி அதே கஷேத்திரத்தில் ஜம்பூ மகரிஷிங்கிறார் சுவாமி தரிசனத்துக்காக கைலாயத்துல காத்துட்டு இருக்கார் கைலாய பிரதட்சணம் பண்றாரு காத்துட்டு இருக்க உமாதேவி வரக்கூடிய சந்தர்ப்பத்துல உமாதேவியோடனே வந்து இங்க உட்கார்ந்துட்டேன் ஒரு நாள் காலையில ஆத்ம பூஜை பண்ற ஆத்ம பூஜை பண்ணிட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம் மன்னனேன்னு எடுத்து ஒரு பழத்தை எடுத்து வைக்கிறார் அதுதான் நாவர் பழம் எடுத்து வைக்கிறார் சுவாமிக்கு நைவேத்தியமாச்சு அப்படியே கண்ணில் ஊற்றினார் சாப்பிட்டேன் அதனுடைய விதையை துப்பை பொறுத்த ஞாபகம் வந்துதான் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தை துப்பப்படாதுன்னுட்டு அதை விழுகிட்டார் அப்படியே உட்காந்துருக்காரு எத்தனையோ காத மனுஷன் ஓடுறது அப்படியே ஓடிட்டே இருக்கு சுவாமி கண்ணை மூடிட்டு அன்னிக்கு உட்காந்து வருதான் சுவாமி பிரசாதத்தை சாப்பிட்டு வேற எதுவுமே தெரியல அவருக்கு அப்படி பூமி பழக்கிறது உள்ள போனார் அங்கேயே அந்தமானார் அவருடைய சிறசு வெடிச்சது அதுல இருந்து விரட்சம் வந்தது சிவ தரிசனக்காகல என்ன கண்ணை திறந்து பார்த்தார் எங்க கண்ணை திறந்தாரோ அந்த இடத்துல சுவாமி இருந்தார் காட்சி கொடுத்தார் பூமியிலே இருந்து கிளர்ந்த லிங்கமாக காட்சி கொடுத்தார் அந்த வெண்ணாவல் மரத்துக்கு கீழே காட்சி கொடுத்த காரணத்தினாலேயும் இந்த முனிவருக்கு அனுகிரகம் பண்ணின காரணத்தினாலேயும் இந்த சுவாமிக்கு ஜம்புகேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமல் அழகான விரக்ஷத்துக்கு கீழே இந்த கர்ப்ப கிரகம் அமைஞ்சிருக்கு இன்னைக்கும் நீங்க பார்க்கலாம் அத்தனை ஒரு சிறப்பு இதுல இத்தனை வைபவங்கள் இருக்கு அப்படின்னா கைலாயத்துல புஷ்பதந்தன் மால்யவான் ரெண்டு பேரும் ஒருத்தர் புஷ்ப கைங்கரிய ஒருத்தர் தீர்த்த கைங்கரன் போட்டி போட்டுன்னு பண்றான் வாசனாதி புஷ்பங்களை சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுறா தீர்த்தமாக எங்கெல்லாம் இருக்கோ அத்தனை தீர்த்தங்கள் போட்டினா அவ்வளவு ஒரு போட்டி சுவாமி ரெண்டு பேரையும் ஒருத்தரும் கூட்டு சொன்னாரா இந்த இடத்துல போட்டி அவசியம் இல்லை அத்மார்த்தம் பூர்வமானது என்னாலும் கூட கேட்கலையா ஒரு நாளைக்கு பார்த்தார் நீங்க ரெண்டு பேரும் பிராய்ச்சித்த தேடி வரணும்னு சுவாமி பூலோகத்துல பிறக்க விட்டார் அதனால கைலாயத்தை எடுத்து பூமியில வந்து பிறக்கிறா ஒருத்தர் சிலந்தியாகவும் ஒருத்தர் யானகாகவும் பிறக்கிறா அப்படி இந்த ரிஷி இருக்கக்கூடிய இடத்துல இருந்த சிவலிங்கத்தை யானை ஆகப்பட்டது இருந்து தன்னுடைய துதிக்கையில தீர்த்தமிடத்து வந்து சுவாமிக்கு நித்தம் அபிஷேகம் சிலந்தியாகப்பட்டது இந்த மேல இருக்கக்கூடிய இலை சிறகு எதுவும் விடாம சுவாமிக்கு ஒரு பந்தல் போட்டது யானை வந்து தீர்த்தமிடும் இது வந்து பந்தல் போடும் சிலந்து தினம் நான் பந்தல் போடுறேன் யாரோ கலைக்கிறாள் நினைச்சு அதனால யானையினுடைய துதிக்கை மூலமா உள்ள போய் அதனோட அதனுடைய கடிச்சு யானையை சாகடிச்சு இங்க வந்து வாழ்க்கும் அங்கதான் போட்டின்னு பார்த்தா இங்கேயும் கடிச்சுட்டு யானை கீழே விழுந்து உள்ள போன சிலந்தையும் செத்து போச்சு சுவாமி பிரத்தட்சமானார் ரெண்டு பேருக்கு அனுகிரகம் பண்ணார் அங்கதான் போட்டினா இங்கேயும் ஆனார் யானைக்கு மோட்சம் கிடைச்சது சிலந்திக்கு பிறவி கிடைச்சது ஏன் சுவாமினார் இன்னொரு பிறவி பிறந்த என்னை வந்து அடைவாங்க கண்டு சுவாமி அந்தர்தானார் அந்த சிலந்திதான் அறுபத்தி மூணு நாஜன்மார்கள்ல எழுபது சிவாலயங்களை கட்டி கொடுத்த மாடக்கோவில்ங்கிற அமைப்புல கட்டி கொடுத்த கோச்சங்க சோழனாக பிறந்தது அப்பேற்பட்ட கோச்சங்க சோழனுடைய ஜென்மஸ்தானம் திருவணிக்கலாம் இந்த கஷேத்திரத்துல ராஜா ஆண்டு வர சுபதேவங்கிற மகாராஜா நித்தம் பூஜை பண்ணுவார் அவருடைய மனைவிக்கு பூர்ணமான கர்ப்பவதி கமலப்பத்தியினவளுக்கு பேரு இவர் கோவிலுக்கு வந்துட்டு ஆத்துக்கு போறார் அன்னைக்குதான் பூர்ண கர்ப்பிணி குழந்தை பிறக்க போகுது தாதியர்கள் தாதிகர்கள்லாம் நின்று இருக்கா ஸ்திரிகள்லாம் பக்கத்துல நின்று இருக்கா அப்ப அந்த சந்தர்ப்பத்துல முகூர்த்த காலத்தை குளிக்கக்கூடிய அரசவை ஜோசியர் சொன்னார் இன்னொரு மூணே முக்கால் நாளைக்கு காலம் கழிச்சு இந்த குழந்தை பிறந்தா துலோகத்தையும் ஆளக்கூடிய ஒரு ஆளுமை இருக்குன்னார் உள்ள இருக்கக்கூடிய அந்த கமலபதி கேட்டாலாம் கவலைப்படாதீங்க அது மாதிரிதான் ஆகும்னா கருவாய்க்கு குழந்தை வந்துருது பிறக்கக்கூடிய சந்தர்ப்பம் என்னை தலைகீழா கட்டி விடுங்கன்னா தலைகீழ நின்னா மூனை முக்கால் நாட்டிகை ஆச்சு பிறந்தது குழந்தை மூனை முக்கால் நாட்டிகை கழித்து அந்த குழந்தை பிறந்தது பிறந்த மாத்திரத்துல அது உள்ளுக்குள்ள கண்கள் எல்லாம் ரத்த நாளங்கள் சேர்ந்து சகப்பா இருந்தது அம்மா கண்ணை திறந்து பார்த்தா செங்கனா என் புத்திரனே அப்படின்னா சொன்ன மாத்திரத்துல அவள் மரிச்சிடும் அதான் கோச்சங்கள் அதாவது தன்னுயிரை கொடுத்து இந்த உலகத்தை ஆள் அம்மா மட்டும்தான் அதை பண்ணுவோம் வேற யாராலேயே முடியாது இந்த திவ்யக் உள்ள நுழைஞ்சல்னா ஒரு ஒரு விக்கிரகம் ஒரு ஒரு சிறப்பாத்தல இந்த கஷேத்திர இந்த தூண் இருக்கும் ரெண்டு தூணுமே ஸ்தல புராணத்தை அப்படியே தூணை பார்த்தா போற ஒரு தூண்ல இந்த வெண்ணாவல் மரம் ஜம்பு மகரிஷி சிலந்தி யானை அம்பால் பூஜைப்பட்டது முடிஞ்சபடுத்து ஸ்தலபுராணம் இன்னொரு துணில் கைலாயத்துல இருந்து அம்பாளுங்க எப்படி வந்து அவ்வளவுதான் இவ்வளவு அழகான ஒரு கோவில்ல அம்பாளுடைய அற்புதத்தை சொல்லணும்னா சொல்லிட்டே ஒரு ஒரு க்ஷேத்திரத்துல ஒரு மகத்துவம் உண்டு அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரிங்க இருக்கக்கூடிய தாடங்க வைபவம் இருக்க அத்தனை விசேஷம் லலிதா சகசிரநாமத்துல சொல்லக்கூடிய வாக்காக இந்த கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய தாடங்கம் பிரதிபலிக்கிறது தாடங்க பூத அப்படிங்கிறது அம்மா உன்னுடைய தபஸ்தானமா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றது ஏன்னா எங்க அப்பாளுக்கு அகிலாண்டேஸ்வரி உலகுடை நாயகி அகிலம் காக்கும் அன்னை இதெல்லாம் பேர் இவளுக்கே தனியா பதிகங்கள் இருக்கு அம்பால கால வேலை நீங்க தரிசனம் பண்றேன் மகாலட்சுமியா அனுகிரகம் மாத்தியானிக காலத்துல தரிசனம் பண்ணி அவளை பார்த்து அனுபவிக்கிறோம் மாதாவான உமாதேவியா இருக்கா சாயந்தர நேரத்துல பார்த்து அவளை பார்க்கிறோம்னா ஞான சரஸ்வதியா இருக்கா லலிதா சகசிரநாமத்துல விருதே சச்சாமணி சேவிதா எல்லாருமே உன்னை வணங்குறா ஆனாலும் கூட நீ இந்த ரூபமாய் இருக்கையே துர்காலக்ஷ்மி சரஸ்வதி ஸ்வரூப்பின் ஜெய் நமோ நமஹா அப்படின்னு அம்பாள் இந்தந்த காலத்துல ஆடி மாசம் வெள்ளிக்கிழம வந்ததுனால அம்பாளுக்கு உதய காலத்துல இருந்து ராக்காலம் வரைக்கும் ஜனங்கள் வந்து பார்த்துட்டே இருப்பா இவளோட திருமுகத்தை மண்டலத்தை பார்த்தாலே எத்தனை துயரம் எத்தனை கஷ்டம் எவ்வளவு வியாதி இருந்தாலும் தீர்க்கணும் அம்பால தூர கேந்து பார்த்தா போருமா அப்படி அனுகுரகம் என்றாலாம் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவளை ஒரு மகதாசரியம் அந்த அம்பாளுடைய அழகு அம்பாளுடைய அனுகிரகம் அப்பதான் அவர் அந்த நின்ற திருக்கோலத்தோட சிரித்த புன்முருவலோட பரந்த திருநயனங்களோட நெற்றி திலகத்தோட அதற்குமே இருக்கக்கூடிய சொர்ண கிரீடத்தோட காதுகள்ல ஸ்ரீ சக்கர நாயகியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர தாடங்கத்தை தன்னுடைய காதுகள்ல சூடி கொண்டு அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஜெகன் மாதாவான லலிதா திருப்புர சுந்தரியை தரத்துல அகிலாண்டேஸ்வரியாக அனுகிரகம் என்றால் அவளுடைய பாத தூளி படாதான்னு பிரம்மாவிலேருந்து ஆரம்பிச்சு அத்தனை பேரும் காத்து இருக்கா அவளுடைய பாதத்திலே சாற்றக்கூடிய குங்குமத்தை எடுத்து நன்றிகளை ஒருவரை இட்டு கொண்டு விட்டாலே போரும் இந்த ஜென்மாவிலே செய்திருக்கக்கூடிய அத்தனை பாவங்களும் தீர்ந்து விடுகிறது சிரமங்கள் அத்தனையும் நீங்க சௌபாகியத்தை தந்த அனுபகம் செய்து விடுகின்றார் அப்பேற்பட்ட ஜெகன் மாதாவான உலகுடை நாயகியான அகிலாண்டேஸ்வரி இதனால தான் அன்னையே அப்படிங்கிறார் அப்படி உலகை அத்தனையும் இன்றவளவன் தான் சிருஷ்டி ஸ்திதி சம்மார திரோபாவ அனுபுரகாரி நமஹா ஸ்ரீபுரம்னு அந்த இடத்துக்கே பேரு அம்பாள் இல்லைன்னு கேட்டா அந்த உலகத்தினுடைய இயக்கமே கிடையாது அத்தனை பேரும் விழுந்து வணங்குகிறார்கள் தம்பாலுடைய மகத்துவம் என்ன ஆச்சரியம் அப்படின்னா இத்தனை வைபவமா இருக்கக்கூடிய அம்பால ஒரு காலத்துல காபாலிகர்கள் வழிபட்டு அம்பாலை ரொம்ப உக்கிரமாக்கிட்டாங்க ஆதிசங்கர பகவத் பாதால் கஷேத்திரம் க்ஷேத்தமாகறார் ஆதிசங்கர பகவத் பாதாலுடைய திவ்யமான சரணம் பாரதம் முழுக்கப்பட்டிருக்கு ஆதிசங்கர பகவத் பாதால் நடந்து வந்த அந்த இடத்தை தொடுறது புண்ணியம் நினைக்கிறது வாடுறது பேசுறது என்றது அப்படி திருவானிக்கா கஷேத்திரத்து உள்ள வரத்தே அம்பாள் சன்னதி உள்ள யாரும் போறது கிடையாது எல்லாரும் பயப்படுறா அம்பாள் ரொம்ப உக்கிரமா இருக்கா அப்படின்னு எல்லாரும் சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு பார்க்கிறார் அம்பாள் சன்னதியிலேயே உட்கார்ந்து அம்பால பிரார்த்தனை பண்றார் என்னுடைய அம்பால் அவ்வளவு உக்ரமா இருக்காரு தெரிஞ்சு என்ற உடனே அந்த உக்ரத்தை கரங்களினாலே ஸ்ரீ சக்கரத்தை எழுதி அம்பாளுடைய திவ்யமான காதுகள்ல சாற்றி அம்பாளுக்கு அபிஷேக வைபவங்களை பண்ணி திலகமிட்டு விட்டு அம்பால கொண்டாடி மகிழந்து பரமானந்த அத்தனை பேரும் சந்தோஷப்பட்டாலாம் இந்த அம்பாள் மேல உக்ரமடையாமல் இருக்க வேண்டும் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணலாம் பராபரி இல்லையா அப்படின்னு நினைச்சு பார்த்தார் ஏதாவது ஒரு உக்கரம் ஆயிட்டா என்ன பண்றதுன்னா எந்த அம்மாவும் எவ்வளவு கோவப்பட்டாலும் தன்னோட குழந்தைய பார்த்த உடனே சந்தோஷமாயிடுவான் கிட்ட கணச்சு வாரி அணைச்சு உச்சி முகர்ந்து அந்த கோவெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது அதனால பார்த்தார் ஒரு நிமிஷம் பார்த்தார் எதிர்த்த மாதிரி கணபதிய பிரதிஷ்டப்பட்டார் பிரசன்ன கணபதி ரொம்ப அழகான கணபதி ககுத தவளம் பூர்ணலக்ஷ்மி பிரசன்னம் மதகஜ முகமீட்டியம் சஞ்சலத்கர்ண யுக்மம் அபயபரதஹஸ்தம் வாசுகி யக்னசூத்ரம் பசுபதி சுதமேஷம் விக்ன ராஜம் நமா பதினெட்டு ஏக்கர் பரப்பளவுல அஞ்சு பிரகாரங்களோட கூடிய இடத்துல விபூதி பிரகாரத்தோட கூடியதான இடத்துல இத்தன வைபவங்களோட கூடிய சுவாமிக்கு தனி சன்னதி அம்பாலுக்கு தனி கோவில் தினந்தோறும் ஆத்தியானிக காலத்துல அம்பிகையே எழுந்தருளி சுவாமியை பூஜை பண்ணக்கூடிய அந்த ஐக்கிய பாகவமாக அர்ச்சக சுவாமி புடவையும் கிரீடமும் அணிந்து கொண்டு விசேஷமான புஷ்பங்களோட வந்து சுவாமி ஆராதனை பெற்றுட்டு போகக்கூடிய அந்த வைபவத்தை இன்னும் நாம் கண்டு மகிழக்கூடிய அற்புதமான ஒரு சிவக்ஷேத்திரம் ஒரு பக்கம் அம்பால் எதிர்த்தாமறி கணபதி பெரிய கோவில் அனுபவிக்க அனுபவிக்க ஆனந்தம் அப்பேற்பட்ட அந்த அம்பிகைக்கு அந்த தாடங்கத்தை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அற்புதமான காலம் ஒவ்வொரு காலத்துல ஒத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வருஷங்கள் அம்பாளுக்கு அந்த புனஸ்தாடங்க பிரதிஷ்டை தாடங்கத்தை எடுத்து இந்த காத அதுல இருக்கக்கூடிய சக்க சக்கரத்தை சரி பண்ணி அதுக்கு விசேஷமான பூஜை பண்ணி அம்பாளுக்கு முறை அம்பாள் எப்படியோ அது மாதிரி இந்த தாடங்கம் ஒரு ஒரு கஷேத்திரத்தில் ஒன்று வெளிப்படுகிறோம் அல்லவா அதுபோல் இங்கே அகிலாண்டேஸ்வரி தாடங்கத்தை நாம் தரிசிப்பது அத்தனை வைபவம் அத்தனை விசேஷம் அப்படி தாடங்க பிரதிஷ்டை ஆகக்கூடிய சந்தர்ப்பத்துல நாமும் அந்த அம்பிகையை அகிலாண்டேஸ்வரியை அகிலம் போற்றும் நாஜகியை மானசீகமாக வணங்கி அனுபவித்து அருள் பெறுவோம் அத்தனை பேருக்கும் அனுப்புரகம் அத்தனை பேருக்கும் சூபாகியம் ஓம் நமசிவம் ஓம் நமசிவம் ஓம் நமசிவம்